Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். தானியேல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 28வது வசனம். அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். பாருங்கள், எவ்வளவு ஒரு வல்லமையான ஒரு வார்த்தை. சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ கர்த்தரை அவர்கள் உறுதியாய் பணிந்து கொண்டதினாலே, கர்த்தரை அவர்கள் உறுதியாய் ஆராதித்ததினாலே அவர்களை 7 மடங்கு எரிகிற அக்கினி சூளையில நேபுகாத் நேச்சார் கொண்டு போய் அந்த ராஜா போடும் பொழுது நடந்தது என்ன தெரியுமா? அந்த எரிகிற அக்கினி சூளையில சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ 3 பேரும் அவர்கள் கருகாமல், அவர்களுடைய ட்ரெஸ் அந்த இடத்துல அழியாமல் அவர்களோடு கர்த்தரே உலாவினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நாம் உலகத்தோடு கூட ஐக்கியம் கொள்ளாமல், உலகம் பல பாவத்துக்கு செய்ய சொல்லலாம், உலகத்தை பணிய சொல்லலாம், ஆனால் நாம் கர்த்தருக்காக நிற்கும் பொழுது அவரையே நம்பி என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தையை சொன்னது யார் தெரியுமா? ராஜா நேபுகாத்நேச்சார் சொல்றாரு. பாருங்க, இந்த 3 பேரும் அவரை கர்த்தரை நம்பினார்கள், தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்தார்கள், ராஜாவின் கட்டளையை தள்ளினார்கள். பாருங்க, ஆண்டவருக்கு ஆராதனை செய்யாமல் மற்ற எந்த கட்டளை வருதோ அந்த கட்டளை நம்ம தள்ளிடணும். நாம் உலகத்தோடு இருக்கக்கூடாது. மற்றவர்களை போல எல்லாவற்றிற்கும் நாம் பணிந்து கொள்ளக்கூடாது. இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ உறுதியாய் இருந்ததினாலே கர்த்தர் அந்த 3 பேரையும் விடுவித்தார். இன்னைக்கு உங்கள் வாழ்வை நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், உங்கள் வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து உண்மையாய் அவரை நம்புங்கள். எவ்வளவு அக்கினி சூளையை போன்ற பிரச்சனை வந்தாலும் அது நடுவிலே தேவன் உங்களை காப்பார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் காப்பார். நீங்கள் அக்கினியிலே உங்களை கர்த்தர் கருக விடமாட்டார். அக்கினியிலே நீங்கள் அழிய மாட்டீங்க. அந்த அக்கினி போன்ற சோதனை வரும் பொழுது அதன் நடுவிலே அக்கினிமயமான கர்த்தர் உங்கள் நடுவில் உலாவுவார். இன்றைக்கு எந்த சோதனை உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் அது நடுவிலே கர்த்தர் உலாபவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். அந்த ராஜாவை ஆச்சரியப்படுகிற அளவிற்கு அந்த 3 பேரும் எரிகிற அக்கினி சூளையிலிருந்து அவர்கள் நல்ல கம்பீரமாய் வெளியே நடந்து வருகிறார்கள். இன்றைக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தேவன் உங்கள் சார்பில் வந்து நின்று உங்களுக்காக ஜெயக்கொடியை ஏற்றுவார், உங்களை விடுவிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரை ஆசீர்வதித்து சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போல உம்மை நம்பி ஆண்டவரை விடுதலை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.